நீங்கள் ச சங்கீத நம்ம கீதங்கள் பாடும்போது ஒரு இது சொன்னீங்க, கர்த்தர் பாதத்துக்கு கீழே நம்ம இருந்தாலும் பிசாசு நம்ம பாதத்துக்கு கீழே இருக்கணும். அதுலேயுமே நீங்கள் சொன்னீங்க, பிசாசு பாதத்துக்கு கீழே தான் இருக்கும், மொத்தமாக நம்ம விட்டு போகலை, இப்படிதான் பாதத்துக்கு கீழே இருக்க தான் போகுது. அப்போ நம்ம அவர் பாதத்துக்கு கீழே, கர்த்தர் பாதத்துக்கு கீழே இருந்தோம்னா அதுவும் நம்ம பாதத்துக்கு கீழே இருந்துகிட்டு இருக்கும், நம்மளை அது எதுவும் பண்ணாது. அப்படிங்கும்போது இப் இப்போ நம்ம வந்து இன்னைக்கு நம்ம இந்த இருக்கிற உலகத்துலையுமே இப்போ நம்ம ஒரு நல்ல நகரத்தில் இருக்கோம், பாதுகாப்பாக இருக்கோம். இதே நீங்கள் வந்துட்டு இப்போ ஒரு காட்டுலேயோ ஏதோ இருந்தோம்னா நம்ம வந்து எவ்வளோ கஷ்டப்படுவோம்னு யோசிக்கணும். ஒவ்வொரு நேரமும் பயந்து பயந்து வாழணும். காடுன்னு நீங்கள் வட இந்தியாவிலே நம்ம போயிருந்தாலுமே இப்போ நடக்கிற விஷயத்தெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது பயந்து பயந்து நம்ம வாழ வேண்டியது இருக்கு. இப்போ நம்ம பயம் இல்லாமல் இன்னைக்கு இத்தனை மணி பத்தரைக்கு நம்ம வந்து ஒரு கூட்டம் வந்து நடத்தி ஜெபம் பண்ணுறதே வந்துட்டு அவரோட கிருபை. நம்மளை சுற்றி நமக்கு அவரோட கிருபைகள் இருக்குது. ஆனால் அதை நம்ம உணராமல் நம்ம வேற வேற உலக இச்சைக்காக ஆசைப்பட்டு எனக்கு அது கிடைக்கல, இது கிடைக்கல, எனக்கு அது பண்ண முடியல, இது பண்ண முடியலன்னு சொல்லிட்டு நம்ம குறை சொல்கிறோம். நிறைய பேர் சொல்லி கேட்பேன், எனக்கு இந்த இது பிடிக்கவே இல்லை, எனக்கு இந்த இந்த ஊர் பிடிக்கல, எனக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கல, எனக்கு அந்த இது பிடி இந்த மாதிரி பிடிக்கல பிடிக்கலன்றதை நம்ம கிடைச்ச கிருபையை விட்டுட்டு எதையோ தேடி எனக்கு பிடிக்கலங்கிறக்காண்டி இந்த கிருபையை எபிரேயர் ப பதினொன்று இருபத்தொம்போது சொன்ன மாதிரி தேவன் நமக்காக கொடுத்ததை நம்ம அசட்டை பண்ணுறோம், கொச்சப்படுத்துகிறோம் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய பாவம். அந்த மாதிரி நம்ம நமக்கு கிடைச்ச கிருபையை நம்ம ரொம்ப அசட்டை பண்ணுறோம்னு தோணுது. எனக்கு அது கிடைக்கல, இது கிடைக்கல, நம்ம நல்ல ஒரு நல்ல என்விரான்மெண்ட்டில் இருக்கும், நம்மளால ஜெபம் இதுவே எவ்வளோ பெரிய கிருபைங்கிறத நம்ம உணர்ந்து அதுக்காக சோஸ்திரம் சொல்லி நம்ம டெய்லி நம்ம வாழ்க்கையை ஆரம்பிக்கணும். அதை நம்ம உணராமல் நம்ம வந்துட்டு எனக்கு இது கிடைக்கல அது கிடைக்கலன்னு சொல்லிட்டு நம்ம தேடி நம்மளை வந்து எனக்கு ஐயோ இந்த வாழ்க்கை என்னடா இப்படி இருக்குது, இந்த இது என்ன இருக்குது, சர்ச்சு போனாலும் ஒன்றும் கிடைக்காது, நமக்கு எதுவுமே நல்லது நடக்கலையோ அப்படின்ற எண்ணத்தை வந்து அது நமக்குள்ள ஊ ஊடுருவதான் வந்துட்டு க பாதத்துக்கு கீழே இருக்க பிசாசை நம்ம தலைக்கு மேலே கொண்டு வரதா நான் நம்புகிறேன். ஏன்னா அவர் நம்ம எல்லாமே கொடுத்துருக்காரு. எத்தனை பேருக்கு இந்த கிருபை கிடைக்குன்றது இல்லை. இப்போ நமக்கு கிடைச்சிருக்க கிருபையை நம்ம உணர்ந்து நன்றி சொல்லணும். எத்தனை பேரால இன்னைக்கு இந்த இதே தென்காசியில் எடுத்துக்கோங்க, இவ்வளோ சுதந்திரமாக நம்மளால் ஜெபம் பண்ண முடியுது, ஏதாவது பிரச்சனை வரதா இல்லை. அப்போ இது எவ்வளோ பெரிய கிருபை, அதை நம்ம உணராமல் கிடைக்காத ஐ மீன் நம்ம ஆசைப்படுற விஷயத்த கிடைக்கலன்னு சொல்லிட்டு கோவப்பட்டு நான் இது பண்ணேன் நான் அது பண்ணேன்றது வந்து ரொம்ப தவறான விஷயம். அது அதுதான் அந்த எபிரேயர் பதினொன்று இருபத்தொம்போதுல சொன்ன இதாக இருக்குது. தேவன் நமக்காக ரத்தம் சிந்தி கிருபையை நம்ம நீதிமான ஆக்கினார். ஆனால் நம்ம அந்த கிருபையை உணராமல் அதை விருதாவாக்குறது வந்துட்டு தவறு. அதை உணர்ந்து நம்ம என்றைக்கும் சோசனம் சொல்லிட்டு இருந்தால் அவர் நமக்கு என்ன கொடுக்கணுமோ அதை நமக்கு கண்டிப்பாக கொடுப்பார். அதான் நான் நம்புறேன். ஆமென்.